ஹாய், ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாயிருக்கோம். So by God's grace, thank you so much. எங்களோட சேனல் நிறைய பேர் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா மக்களுமே thank you so much. And then இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. And then so எல்லாருக்குமே வந்துட்டு மே தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு லீவில் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கையில் உழைக்கிற உங்களுக்கு நிச்சயமாக பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் then நிறைய பேர் வந்துட்டு ஃபேமிலிக்காக வந்துட்டு நிறைய லேடிஸ் டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணி நீங்கள் உழைக்கிறீங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு மே தின நல்வாழ்த்துக்கள் எங்களோட சேனல் சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறோம். அண்ட் then ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். என்ன அப்படின்னா வந்துட்டு நமக்கு வயசு இருக்கிறதுக்குள்ளேயும் உடம்புல தெம்பு இருக்கிறது வரைக்குமே வந்துட்டு நல்லா ஓடி சம்பாரிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா வாழ்க்கையில் பணம் ரொம்ப பிரதானம். அதை வச்சு எல்லாம் வாங்கிட முடியும் நான் சொல்ல வரல, பட் அது ரொம்ப பிரதானம். அதனால் உடம்புல தெம்பு இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஓடி உழைச்சி சம்பாரிச்சுக்கோங்க. வயசான காலத்தில் வந்துட்டு நம்ம ஃபீல் பண்ண தேவையில்ல, நாட்களை வீணாக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்குமே thank you so much. இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Will meet you on next video. Until then, bye bye from இது நானு, என் பேர் ஜானே. Bye, thank you.